இல்லை ரமலானுக்கு பிறகு நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம எப்படி வாழ்கிறோம் அப்படிங்கிறதுக்கு முதல் காரியமாக இருக்கக்கூடிய சுபுடைய தொழுகையில் உள்ள பரக்கத்தை மட்டும் நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இன்னைக்கு அதாவது நம்ம சுபு தொழுகை நம்ம நினைக்கிறோம். அந்த சுபுகு தொழுகை நம்மளுக்கு எவ்வளோ பெரிய பாக்கியங்களை கற்றுக் கொடுத்தது. அந்த சுபுகு தொழுகையின் மூலமாக நம்மளுக்கு ஒரு பதிமூணு நன்மைகள், நம்மளுக்கு பதிமூணு விஷயங்கள் நடக்குது. அந்த பதிமூணு விஷயத்தை மட்டும் நம்ம தெரிஞ்சிட்டோம்னா நம்ம சுபுவுடைய சுண்ணத்தையும் விட மாட்டோம், சுபுவுடைய பர்லையும் நம்ம விட மாட்டோம். தஹஜ்ஜுடைய தரஜா அது வேற. ஆனா நம்ம இது சுபுகை இப்ப பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ் பதிமூணு வகையான சிறப்புகளை அல்லாஹ் தஆலா அந்த சுபுவுடைய தொழுகையின் மூலமா நம்மளுக்கு தர்றான். அதுல முதல் ச சிறப்பு என்னண்டா, இரவுக்கும் பகலுக்கும் நடுவுல இரு பகலுக்கு வரக்கூடிய மலக்குகளும் இரவுக்கு வரக்கூடிய மலக்குகளும் ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிடுவாங்க. சந்திக்கக்கூடிய நேரம் அந்த சுபுவுடைய நேரம். இப்ப அந்த நேரத்துலதான் அந்த மலக்குமார்கள் சொல்லுவாங்களாம், நம்ம இந்த மனிதருக்கு நம்ம ஷஃபாத்து கிடைக்கிறதுக்கு சாட்சி சொல்லுவோம். ஏன்னா அல்லாஹ் தஆலா நாளைக்கு மறுமையில மலக்குமார்கள்ட்ட நம்மளுக்கு சாட்சி கொடுப்பான், நம்மளுடைய உறுப்புகள் நம்மளுக்கு சாட்சி சொல்லும், நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுக்கு ஷஃபாத்து செய்வாங்க. நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அப்ப அந்த அடிப்படையில நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்மளுக்கு அந்த நேரத்துல மலக்குமார்கள் சொல்லுவாங்களாம், இந்த அடியானுக்கு நம்ம சாட்சி சொல்லுவோம். ஏன்னா ரெண்டு மலக்குகளும் இரவு நேரம் வந்த மலக்குகள் காலையில அவங்க நைட் டியூட்டி முடிஞ்சு போறாங்க, காலையில சுபுடைய நேரத்துல வர்ற மலக்குகள் டியூட்டிக்கு வர்றாங்க. ரெண்டு பேரும் சந்திச்சு என்ன சொல்றாங்க, இந்த மனிதர் தொழுகையோட நான் கிளம்பி வந்தேன், இப்ப தொழுகையோட போய் நான் சேர்ந்து போறேன் அப்படின்னு அந்த மலக்குகள் நம்மளுக்கு சாட்சி சொல்லக்கூடியவர்களா இருக்காங்கங்கிறத அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லி கொடுக்குறாங்க. அப்ப அந்த அடிப்படையில் நம்ம சுபுடைய தொழுகையில தொழுதுட்டோம்டா. ஏன்னா இப்ப நம்ம பெண்கள் என்ன செஞ்சிடறோம், வாங்க சொன்ன உடனே தொழுகிறது ரொம்ப ரேர், ரொம்ப பேருக்கு அந்த பழக்கம் இல்லை. இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கே, கொஞ்ச நேரம் இருக்கே, வாங்க சொன்ன உடனே நம்ம அந்த இருட்டுல தொழுகிறது தான் சுபுடைய தொழுகை பெண்களுக்கு ஏற்றம். ஆண்கள் வந்து என்ன செய்வாங்க, பள்ளிக்கு போறதுனால அவங்களுக்கு தர தெரியணும். இருட்டுல அவன் தர தெரியாது இல்லையா, அந்த காலத்துல இப்படி வெளிச்சம் இல்லை இல்ல. அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுபுடைய தொழுகைக்கும் பாங்குக்கும் அரை மணி நேரம் கேப் இருக்கும். மற்ற தொழுகைக்கெல்லாம் அப்படி கேப் இருக்காது. ஆனா அந்த நேரத்துக்கு உள்ள தொழுகைக்கு மட்டும் கேப் கொடுக்கும். அப்ப அந்த அடிப்படையில ஆண்கள் பள்ளிக்கு போய் தொழுகிறதுக்கு போனாண்டாலும் நம்ம என்ன செய்யணும், பாங்கு சொன்ன உடனே சுபுடைய தொழுகை தொழுகக்கூடியவர்களாக இருக்கணுங்கிறத முதல் சிறப்புல பார்ப்போம். ரெண்டாவது சிறப்புல பஜ்ருடைய தொழுகை நம்மளுக்கு சாட்சி, தொழுகை நம்மளுக்கு சாட்சி சொல்லக்கூடியதாக இருக்கு. பஜ்ருடைய நேரம் இருக்கு இல்லையா, அந்த நேரம் நம்மளுக்கு சாட்சி சொல்லுமா, இந்த மனிதர் சுபுக்காக எந்திரிச்சாரு, இந்த மனிதர் என்னைய கண்ணியப்படுத்தினாரு அப்படின்னு என்ன செய்யுமா, நம்மளுக்கு சா அந்த நேரம் நம்மளுக்கு சாட்சி சொல்றதா இருந்தா நம்ம எப்படிப்பட்ட பாக்கியம் பெற்றவர்களாக இருப்போம். இப்ப சின்ன பிள்ளைங்க, ஸ்கூலுக்கு போயிட்டு வர்ற பிள்ளைங்க, காலேஜுக்கு போயிட்டு வர்ற பிள்ளைங்க, ஏஜுக்கு வந்துட்டாலே அந்த பிள்ளைகளுக்கு அஞ்சு வேளை தொழுகையும் கடமை தான்.
மரணம் வரைக்கும் நம்மளுக்கு தொழுகை கடமை. அல்லாஹ் தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமா நம்மளுக்கு என்ன சொல்றான்? உட்கார்ந்து தொழுங்க, நின்று தொழுங்க, முடியலையா உட்கார்ந்து தொழுங்க, உட்கார்ந்து தொழுக முடியலையா படுத்து தொழுங்க, படுத்து தொழுக முடியலையா சைகை செய்யுங்க, சைகையும் செய்ய முடியல, கையை தூக்கி சைகை செய்ய முடியல, கண்ணாலையாவது நீங்க என்ன செய்யுங்க தொழுங்கன்னு அல்லாஹ்வும் ரசூலும் நம்மளுக்கு கட்டளையிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு அந்த அளவுக்குலாம் அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு நோய் நொடியை தரலை. நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் நம்மளை நிறைய ஆஃபியத்தோட தான் அல்லாஹ் வாழ வைக்கிறான். அப்ப அந்த அல்லாஹ்வுக்கு நம்ம நன்றி செலுத்துறது எதன் மூலமாக? தொழுகையின் மூலமாக. அதுவும் பஜ்ருடைய தொழுகை நம்மளுக்கு ரொம்ப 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 மகத்தான தொழுகை. பஜ்ருடைய தொழுகை நம்ம தொழுதுட்டோம்னா நம்ம இன்ஷா அல்லாஹ் என்ன செய்ய மாட்டோம், மற்ற தொழுகையை விட மாட்டோம். பஜ்ருடைய தொழுகை நம்ம தொழுதுட்டோம்னா மற்ற தொழுகையை விடுறதுக்கு நம்மளுக்கு மனசு வராது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். மூணாவதாக பஜ்ருடைய தொழுகையுடைய சிறப்பு மூணாவது என்னண்டா, பஜ்ரு தொழுகையை நிறைவேற்றினா நம்ம உள்ள என்ன செய்யும், அமைதிப்படக்கூடியதாக இருக்கு. பஜ்ருடைய தொழுகை தொழுதுட்டோம்னால நம்ம உடல் ஒரு உள்ள சுக்கூனாக இருக்கக்கூடியதாக இருக்கு. இப்ப பஜ்ரு தொழுகை எழுத எழுந்திரிக்காதவங்களுக்கு என்ன நிலைமை நிகழும் அப்படின்டா, இப்லீஸ் என்ன செய்வானா, மூணு முடிச்சு போடுவானா நம்ம நம்மளுடைய கழுத்துல. மூணு முடிச்சு, இப்லீசுடைய முடிச்சு மூணு முடிச்சு போடப்பட்டு நம்ம எழுந்த உடனே ஒரு முடிச்சு அவரப்படும், ஒளிச்செஞ்சிட்டு வந்த உடனே இன்னொரு முடிச்சு அவரப்படும். நம்ம தக்பீர் த சொல்லிடுறோம் இல்லையா, அல்லாஹ் கையெழுத்து தக்பீர் சொன்ன உடனே மூணாவது முடிச்சும் அவுக்கப்படும். அப்ப அவன் என்ன செய்வான், கை செய்தப்பட்டவனாக அந்த இடத்தை விட்டு இந்த மனிதர்கிட்ட நம்ம இருக்க முடியாதுன்னு விலகுவான். ஆனா எந்திரிக்காத மனிதருக்கு என்ன நடக்கும்டா, அவன் அந்த எந்திரிக்காத மனிதருடைய காதை அவன் கழிவறையாக மாற்றி கொள்ளக்கூடியவனாக இருக்கான். சிறுநீர் இருப்பானான். நம்ம பிள்ளைங்க சிறுநீர் பட்டுட்டாலே நஜீஸ், நம்ம என்ன செய்வோம், கழுவிட்டு தான் தொழுகைக்கு போவோம். அப்ப அவனுடைய சிறுநீர் சிறுநீருங்கிறது எவ்வளவு பெரிய அசுத்தமானது, அதை என்ன செய்வானா, காதுல அவன் சிறுநீர். அப்ப நல்ல விஷயம் நம்மளுக்கு கேட்குமா, நம்ம நல்ல விஷயங்களை செய்ய முடியுமா, அவனுடைய தொடர்பு வந்துட்டா? அப்ப அந்த பிள்ளைகளுக்கு நம்ம வள வளரக்கூடிய சின்ன சிற பிள்ளைகளுக்கு நாம கத்துக்கிட்டாலும் நம்ம பிள்ளைய தொழுகாம இருந்தா, நம்ம நம்ம தொழுதாலும் நம்ம கணவர் தொழுகாம இருந்தா, நம்ம கணவர் தொழுது நம்ம தொழுகாம இருந்தா, நம்ம நிலைமைகளை கொஞ்சம் சிந்திச்சு பார்த்து தொழுகைக்கு அனுப்பக்கூடியவர்களாக நம்ம இருப்போம். அடுத்தது நாலாவது சிறப்பு என்னண்டா, இரவெல்லாம் நின்று வணங்கிய நன்மை நம்மளுக்கு கிடைக்கும். எப்ப எப்படி கிடைக்கும்னா, உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, ஒரு மனிதர் இஷாவை ஜமாத்துட ஆண்கள் தொழுகிறாங்க, நம்ம பெண்கள் ஜமா நம்ம நே நம்ம அந்த இஷாவுடைய நேரத்துல தொழுதுட்டு நம்ம தூங்கும்போது இரவெல்லாம் நின்று வணங்குற நன்மையை அல்லாஹ் தர்றான்.
அதே மாதிரி காலையில சுபுக்கு ஒரு மனிதன் எழுந்து தொழுதுட்டேன்டா பகலெல்லாம் நின்று வணங்கின நன்மையை அல்லாஹ் தர்றான். அப்ப நம்ம இந்த இப்படிப்பட்ட மகத்தான ஒரு பாக்கியம் உள்ள அந்த தொழுகையை இப்ப நம்ம என்ன செஞ்சிடறோம்? வயசாய போனவங்க என்ன சொல்லிடுறோம்? மாத்திரை போட்டேன், காலு வலிச்சிச்சு, எனக்கு அந்த உடம்பு வலிச்சிச்சு, அதனால நான் தூங்கிட்டேன். வயசு உள்ள பிள்ளைங்கள்லாம் என்ன சொல்லிடுறாங்க? சின்ன வயசு பிள்ளைதான், காலேஜுக்கு போயிட்டு வந்திருக்காங்க, ஸ்கூலுக்கு போயிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு அந்த குட்டி பிள்ளைங்களை. இந்த திருமணம் முடிச்ச பிள்ளைங்கெல்லாம் சின்னஞ்சிறுசுக, அதுல இப்படி நடுத்தர வர்க்கம்லாம் அந்த பிள்ளைகளை வளர்க்குறதுல. அப்ப நம்ம எப்பத்தான் நம்ம நேமமாக நம்ம தொழுகையை நம்ம தொழுக போறோம்? அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்ம புரிஞ்சுக்கிறோம். அல்லாஹ் நம்மளுக்கு ஒரு ஒரு விஷயம் நம்ம செய்யும் போது ஒரு நன்மையை மட்டும் நம்மளுக்கு அல்லாஹ் கொடுக்கல. நம்மளுக்கு அல்லாஹ் தாலா எவ்வளவு நன்மையை கொடுக்குறான்? பத்து ஒண்ணுக்கு பத்தை தாரேங்கிறான். அப்ப தரக்கூடிய அந்த ரப்பல் ஆலமீனுக்கு நம்ம நன்றி செலுத்தி இன்ஷா அல்லாஹ் அந்த தொழுகையை நம்ம வளமையா தொழுகக்கூடியவர்களாக, ஒரு நாள் தொழுக மறுநாள் தொழுகாம விடாம பஜ்ருடைய சிறப்புகள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்டா அந்த பஜ்ருடைய வக்துக்கு எந்திரிக்கக்கூடியவர்களாக இருப்போங்கிறத இந்த இடத்துல பார்த்துக்கிறோம். அடுத்தது பஜ்ரு தொழுகையை தொழுபவர்கள் அல்லாஹ்வின் பொறுப்பில் உள்ளவராகவும் அந்த ம அந்த மனிதரின் பொறுப்பு அந்த அதாவது அந்த தொழுத தொழுதவர்கள் அல்லாஹ்வின் பொறுப்புக்கு ஆளாயிராங்க. இந்த மனிதர் வந்து என்ன செய்வான்? அல்லாஹ் தாலா வெறுக்கவே மாட்டான். சுபுவுடைய தொழுகை தொழுதவர்களுக்கு அல்லாஹ்வின் வெறுப்பு கிடைக்காது. அல்லாஹ் நம்மளுடைய பொறுப்பையும் அவன் ஏத்துக்கிறான். அவன் நம்ம மேல முஹப்பத்தாக இருக்கக்கூடிய வாய்ப்பு அல்ஹம்துலில்லாஹ் நம்மளுக்கு அல்லாஹ் தாலா தரான். அப்ப அந்த அடிப்படையில் நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்ம புரிஞ்சுக்கிருவோம். நரகில போய் விழுகாம தடுக்கிறதுக்கு நம்மளுடைய சுபுவுடைய தொழுகை நம்மளுக்கு காரணமா இருக்கு. ஏன்னா நம்ம கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக அல்லாஹ் நம்மளுக்கு என்ன சொல்லி கொடுக்குறான்? இர அதாவது காலையும் மாலையும் தஸ்பீஹ் செய்யுங்கள் நல்லா சொல்றான். ஏன் காலையும் மாலையும் நம்மளுக்கு சொல்லியிருக்கான் அப்படின்டா, காலை நேரத்துல குளிர்ந்த நேரம், மாலை நேரமும் வெயிலெல்லாம் போயிட்டு நம்மளுக்கு குளிர்ந்த நேரம். அப்ப இந்த நேரத்துல நம்ம செய்யும் போது நரக நெருப்பிலிருந்து நம்ம பாதுகாப்பு பெறுவோம் அப்படிங்கிறதுக்கு தான் தஸ்பீஹாத்துகளை நமக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் அடுத்த வாரம் நான் தஸ்பீகள் என்னென்ன ஓதலாம், சுபுடைய நேரம் என்ன ஓதலாங்கிறத நம்ம இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் பார்ப்போம். அப்ப அந்த அடிப்படையில நம்ம இதை வந்து நம்மளுக்கு யார யாரு சொல்லி சொல்லியிருக்கா? ஜுனைத் பின் அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா இதை அறிவிச்சு கொடுக்குறாங்க. அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வின் பொறுப்புக்கு நம்மளுடைய காரியங்களை அல்லாஹ் பொறுப்பேற்றுக்கிட்டா நம்மளுக்கு கஷ்டமா இருக்குமா? நம்ம நினைக்கலாம் உலகத்துடைய காரியங்களுக்கு அல்லாஹ் எப்படி பொறுப்பேற்றுக்கிறவான்? அவன் இம்மைக்கு மட்டும் கிடையாது, கபருக்கு மட்டும் கிடையாது, நாளைக்கு மறுமையிலும் அவன் தான் நம்மளுக்கு பொறுப்புதாரி. ஹஸ்புனல்லாஹு நிஹ்மல் வக்கீல் நம்ம சொல்றோமே, அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? எனக்கு அனைத்தும் போதுமானவன் நீ தான்.
அப்படித்தானே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னை ஒப்படைச்சாங்க. அல்லாஹ் தாலா அவங்கள என்னை அவங்கள எந்த அளவு சங்கப்படுத்தியிருக்கான். இன்னைக்கு நம்ம ஒவ்வொரு அத்தஹியாத்துலையும் அந்த சலவாத்து ஓதாட்டம் நமக்கு தொழுகக்கூடாது இல்ல, அந்த அளவுக்கு அவங்களுடைய தரஜாவை உயர்த்திருக்கேன்டா. காரணம் என்ன? அவங்க வந்து அல்ஹம்துலில்லாஹ் அல்லாட்ட பொறுப்பை ஒப்படைச்சதுதான். நாமளும் இன்ஷா அல்லாஹ் பஜ்ருடைய தொழுகையை தொழுதுட்டு ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல்ங்கிற அந்த திக்கரை கூடுமான வரைக்கும் நம்மளால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஓதி அல்லாட்ட நம்ம பொறுப்பை ஒப்படைச்சா இன்ஷா அல்லாஹ் நம்ம காரியங்களை, கவலைகளை, கஷ்டங்களை அல்லாஹ் தஆலா போக்கி காரியங்களை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் தருவான் இன்ஷா அல்லாஹ். அடுத்தது இருக்கக்கூடிய சிறப்பு என்னன்னா, நயவஞ்சகத்திலிருந்து பாதுகாப்பு கிடைக்குது. அல்லாஹ் நம்மளை அனைவரையும் இந்த நயவஞ்சகத்திலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பானாக. நயவஞ்சகம்னா முனாஃபிக்கு தன்மை இருக்கும் இல்லையா, இங்க ஒரு மாதிரி பேசுறது, அங்கே ஒரு மாதிரி பேசுறது. அப்ப அந்த தன்மை இல்லாம அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும்டா பஜ்ருடைய தொழுகைக்கு அந்த பாக்கியம் நம்மளுக்கு கிடைக்கும். நான் உன் நான் தொழுதுருக்கேன், நான் பொய் பேச மாட்டேன். நான் தொழுதுருக்கேன், தவறாக நான் யார்ட்டையும் நடக்க மாட்டேன். நான் தொழுதுருக்கேன், பிறரை பத்தி நான் த அவங்களுக்கு எதுவும் கோழி சொல்ல மாட்டேன். இதெல்லாம் நம்மளுக்கு இந்த முனா முனாஃபிக்கு தன்மையில தானே வந்துடும். அல்லாஹ் நம்மளை அனைவரையும் இதுல இருந்து பாதுகாப்பானாக. இப்போ இது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலான்னு சொல்றாங்க, ஒரு மனிதர் சுபுவுடைய தொழுகை தொழுதுட்டா அவர் நயவஞ்சகத்திலிருந்து, அதாவது நிஃபாக்குன்னு சொல்லுவாங்க அரபியில, அதுல இருந்து பாதுகாப்பு பெறுவார் அப்படின்னு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலான்னு சொல்றாங்க. அடுத்தது ஏழாவதான சிறப்பு என்னண்டா, மறுமையில அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ். நம்மளுடைய நோக்கமே சொர்க்கம் அடையிறதுக்காக இல்லை. நம்ம நோக்கமே என்னது? அல்லாஹ்வை பார்க்கணும். அந்த ரப்புல் ஆலமீன் என்ன படைச்சு இந்த உலகத்துல இவ்வளவு பாக்கியங்களை தந்து எல்லா நிலைமைகளையும் நம்மளை கண்ணியப்படுத்தி வாழ வச்சுக்கிட்டு இருக்கிற ரப்புல் ஆலமீனே உன்னையே நான் பார்க்கணும். அந்த ஏக்கம் தான் நம்மளுக்கு வரணும். உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலான்னு சொல்றாங்க, அல்லாஹ் இருக்கக்கூடிய இடம் நரகமாக இருந்தால் எனக்கு நரகம் வேணுங்கிறாங்க. சொல்றது புரியுற மாதிரி இருக்கா? அல்லாஹ் இருக்கிற இடம் தான் எனக்கு வேணும், எனக்கு சொர்க்கம்ங்கிற அவங்க கேட்கல. அல்லாஹ் சொல்றாங்க அல்லாஹ் இருக்கிற இடத்துல எனக்கு இடம் வேணுங்கிறாங்க. சுபஹானல்லாஹ். அப்ப அல்லாஹ்வோட போ அல்லாஹ்வோட நெருக்கம் நம்மளுக்கு எப்படி கிடைக்கணும்? நாளைக்கு அல்லாஹ் தாலா சொர்க்கம் நம்மளுக்கு தீர்ப்பளிச்சு எல்லாரும் சொர்க்கம் போங்கன்னு அல்லாஹ் சொல்லுவானா. இந்த சொர்க்கம் போக போனா யாருமே போக மாட்டோமா நம்ம. அப்ப அல்லாஹ் சொல்லுவானா, ஏன் நீங்க எல்லாரும் இப்படி போ சொர்க்கம் தான் கேட்டீங்க, நீங்க ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் நஹீம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் நஹீம் தானே கேட்டீங்க, இப்ப ஏன் நீங்க போக வேண்டியதானே அப்படின்னு கேட்கும்போது நம்ம சொல்லுவோமா, யா அல்லாஹ் நான் உன்னை பார்க்கணும், நான் உன்னைய பார்க்கத்தானே நான் வந்தேன், நான் உன்னையே பார்க்கணும் அப்படின்னு கேட்ட உடனே அல்லாஹ் தாலா அவனுடைய அருள் முகத்தை நம்மளுக்கு காட்டுவானா. சுபஹானல்லாஹ். அப்ப அந்த பாக்கியம் நம்மளுக்கு கிடைக்கிறது எப்படி கிடைக்கும்? மறுமையில அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய பாக்கியம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதவர்களுக்கு அல்லாஹ் தாலா தர்றான். அடுத்தது மலக்குமார்கள்.
மலக்குமார்கள் என்ன செய்வாங்களாம், பஜ்ருடைய தொழுகையும் அசருடைய தொழுகையும் சரியான முறையில தொழுகவங்களை தொழுதவங்களை பார்த்து மலக்குமார்கள் என்ன செய்வாங்களா, அல்லாட்ட புகழ்வாங்களாம். யா அல்லாஹ், உன்னுடைய அடியான் தூக்கத்துல இருந்து எழுந்து உன்னை வணங்கிட்டான். சாயந்தர நேரம் நம்ம பொதுவாக ரெஸ்ட் எடுக்கிற நேரம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நேரத்தை அந்த நேரத்திலையும் உன்னை அல்லாஹ் புகழ்ந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இவன் இவனை நீ பாவ மன்னிப்பு வழங்கிறியா அல்லாஹ் அப்படின்னு அந்த மனிதன் அந்த மனிதனை பார்த்து மலக்குமார்கள் புகழ்வாங்களாம். சுபஹானல்லாஹ். மனிதர்களுக்கு மனிதர் கொஞ்சம் புகழ்ந்துட்டாலே நம்ம என்ன மாதிரி தலக்கணம் நம்மளுக்கு வருது. மலக்குமார்கள் நம்மளை பற்றி அல்லாட்ட புகழ்ந்தா அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் அந்த பஜ்ருடைய தொழுகையை நேமமாக தொழுவோம்னு இது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிச்சு கொடுக்குறாங்க. அடுத்தது ஒன்பதாவது, பஜ்ருடைய முன் சுன்னத்தை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. பஜ்ருடைய சுன்னத்து ரெண்டு ரக்காயத்து இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு ரக்காயத்துக்குள்ள மகிமை என்னங்கிறத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, உலகம் உலகத்துல உள்ள அனைத்தையும் விட சிறந்ததுங்கிறாங்க. துனியா எவ்வளவு இருக்கு, துனியாவுல உள்ள அலங்காரங்கள் எவ்வளவு இருக்கு, வசதி வாய்ப்புகள், சொத்து பத்து எல்லாத்தையும் விட பஜ்ருடைய சுன்னத்து மேலானது அப்படிங்கிறாங்க. சுபஹானல்லாஹ். அப்ப நம்ம சுன்னத்து, நம்ம தொழுகையை நம்ம எந்த அளவுக்கு நம்ம தொழுகக்கூடிய சுன்னத்து தொழுவை தொழுபவர்களுக்கு நோய்களிலிருந்து பாதுகாப்பு கிடைக்குமா பஜ்ருடைய சுன்னத்தை நேமமாக தொழுபவர். அதனாலதான் பாங்கு சொன்ன உடனே என்ன செஞ்சிடணும், பாங்குக்கு பதிலளிச்சு பாங்கு துவா ஓதிட்டு நம்ம உடனே என்ன செஞ்சிடணும், சுன்னத்தை தொழுதுட்டு முடியுமானா அந்த இடத்துலயே உட்காந்து சூரத்துல் ஃபாத்தியாவை நாற்பத்தி ஒரு தடவை ஓதிட்டு திருப்பி எழுந்து ஃபர்லு தொழுகலாம். இல்லை நான் சுன்னத்தை தொழுதுடுவேன், அப்புறம் ஃபர்லையும் தொழுதுட்டு நான் ஓதுவேன்னா அப்படியும் ஓதலாம். ஆக மொத்தம் சுன்னத்தை நம்ம என்ன செய்யணும், பாங்கு சொன்ன உடனே அந்த அந்த டயத்திலேயே அந்த டயத்திலேயே, ஏன்னா இக்காமத்தும் ஃபர்லுக்கும் அதாவது பாங்குக்கும் இக்காமத்துக்கும் நடுவுல துவாக்கள் கபலாக்கப்படுற நேரம். இப்ப பாங்கு சொல்லிட்டாங்க, இக்காமத்து சொல்லலை, நம்ம அதுக்குள்ள சுன்னத்தை தொழுதுட்டோம்டா தொழுகையில இருந்த பாக்கியம் நம்மளுக்கு கிடைக்கும் இல்லையா? அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் அந்த பஜ்ருடைய சுன்னத்தை நம்ம இப்படி தொழுகிறதை பத்தி சிறப்புங்கிட்டு நம்மளுக்கு யார் சொல்றா, நம்ம அன்னை ஆயிஷா சித்திகார் அலி அல்லாஹு தஆலா அன்ஹா நம்மளுக்கு அறிவிச்சு கொடுக்குறாங்க. அடுத்தது பத்தாவது, யார் பஜ்ரு தொழுகையை தொழுவாரோ அவர் ஏழு நரகத்தை விட்டு காக்கக்கூடிய அரணாக இருக்குங்கிறாங்க. ஏழு நரகத்துக்கும் போற பாச பாதைக்கு நம்மளுக்கு என்ன இருக்கும், அதாவது தடுப்பு இருக்கும். அரண்டா தடுப்பு தானே. அப்ப நம்மளுக்கு அரணாக இருக்குமா அந்த தொழுகை? அல்லாஹ் அக்பர். இப்ப நரகம்ங்கிறது நமக்கு இந்த வெயிலையே நம்ம தாங்க முடியும். இன்னைக்கு பாருங்களேன், அல்லாஹ் தாலா ஒரு மலையை கொடுத்து நம்மளுக்கு இன்னைக்கு வெப்பங்க வெக்கைங்கிறதே இல்லாம அல்லாஹ் தாலா ஆக்கியிருக்கான்.
இன்னைக்கு இந்த மழை வர்ற அறிகுறி ஏதாவது காலையில இருந்துச்சா? காலையில முழிக்கும் போது மழை வர்ற மாதிரியே ஒரு ஒரு சின்ன அறிகுறி கூட கிடையாது. மழை மழை வர்றதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முந்தி தான் அந்த மேகம் வந்துச்சு, ஒரு மழையை அல்லாஹ் தஆலா கொடுத்தான். அல்லாஹ் இதை எல்லா படைப்புக்கும் உகந்த மழையாக, நோய் நொடியிலிருந்து காக்கக்கூடிய மழையாக, நம்மளுக்கு ரஹ்மத்தான மழையாக அல்லாஹ் தஆலா ஆக்கி கொடுக்கணும் அப்படின்னு நம்ம இன்ஷா அல்லாஹ் துவா செய்வோம். நம்ம மழை வருதுன்னா நம்ம நினைக்கிறோம் நம்ம கேட்ட துவா நம்மளுக்காகத்தான் அல்லாஹ் தண்ணியை கொடுக்குறான்னு இல்லை. ஆடு மாடுகள், விலங்கினங்கள் கேட்கிற துவா, மரங்கள் கேட்கிற துவாவுக்கு தான் அல்லாஹ் மழையை கொடுப்பானாம். மழை கேட்டிருக்கோம், மரங்கள் கேட்டிருக்கோம், எல்லாம் இந்த வெயில்ல என்னால காய முடியல மழையை குடின்னு நல்லா கொடுத்துட்டான். அதில் நம்ம எல்லாம் என்ன செஞ்சிருக்கோம்? அந்த வெப்பம் வெக்க இல்லாம இன்னைக்கு நம்ம உட்காந்துருக்கோம். அப்ப அந்த அடிப்படையில நரகத்துல இருந்து அல்லாஹ் நம்மளை பா பாதுகாக்கிறேன்டா எவ்வளவு பெரிய பாக்கியம். அப்ப நரணா நம்மளுக்கு இருக்குமா அந்த ஃபஜ்ருடைய தொழுகை. அடுத்து பதினொன்னாவது, சொர்க்கத்தில் நுழைபவர்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தா பஜ்ருடைய தொழுகையும் அசருடைய தொழுகையையும் விடாம தொழுபவர்கள் இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்துக்குள்ள முதல்ல தொழுகையாளிகளாக நுழைவாங்க. சுபஹானல்லாஹ். இது அபு மூசா அஸ்அரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நம்மளுக்கு அறிவிச்சு கொடுக்குறாங்க. அப்ப நாம இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொருவர்களும் அல்லாட்ட அல்ல மனமுருகி கேட்போம், யா அல்லாஹ் என்னை தஹஜ்ஜுத் தொழுகையாளி ஆக்கு, என்னை சுபுவுடைய தொழுகையாளியாக்கு, அஞ்சு வக்து தொழுகையும் நான் ஒரு தொழுகையை கூட கலா இல்லாம தொழுவதற்கு நீ அருள் புரிஞ்சிரியா அல்லாஹ். சோம்பேறித்தனத்தினாலேயோ அசட்டையினாலேயோ நான் தொழுகையை விட்டுட்டு வாழாம என்னை பாதுகாத்துறியா அல்லாஹ் அப்படின்னு அல்லாட்ட மனமுருகி கேட்கக்கூடியவர்களாக அல்லாஹு தஆலா உங்களையும் எங்களையும் சந்ததிகளையும் ஆக்கி அருள்வானாக. அடுத்தது பனிரெண்டாவது சிறப்பு என்னண்டா, உலக இழிவுல இருந்து பாதுகாப்பு கிடைக்கும். உலக இழிவுகள், உலக இழிவுகள் என்ன என்ன அல்லாஹ் காப்பாற்றணும் இல்லையா? கடன், பிறருடைய ஏச்சு பேச்சு, என்னை அவங்க திட்டுறாங்க இவங்க திட்டுறாங்க பேசுறாங்க, எனக்கு மனசு நிம்மதி இல்லை. இதுல முக்கியமா கடன்கிற ஒரு மனச்சுமை, நிலைமைக்கு மீறின செயல்கள், இது எல்லாமே உலக இழிவு தானே. அதாவது ஒரு யாராவது ஒருத்தர் காசு பணம் இல்லாம இருப்பாங்க, அவங்கள்ட்ட போய் சொல்லுவாங்க நீ பணக்காரவங்கம்பாங்க. அதே நேரத்துல பெரிய செல்வ சீமாட்டா சீமானா இருப்பாங்க, அவங்கள போய் சொல்ல உங்களுக்கு காசு வேணுமான்னு கேட்பாங்க. அந்த அளவுல அல்ல தோற்றத்தை வச்சிருக்கேன் இல்லையா? அப்ப நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் நம்மளை எவ்வளவு தூரம் கண்ணியமாக அல்லாஹ் தஆலா வச்சிருக்கான். நம்மளுக்கு இழிவில்லாத வாழ்க்கையை எனக்கு தந்துரியா அல்லாஹ், துனியாவுல மட்டும் என்னை இழிவு இல்லாம வாழ வச்சிரு வச்சிடாத, நாளை கபூரிலையும் என்னை இழிவு இல்லாம காப்பாத்து, நாளை மறுமையிலையும் என்ன செய்ய என்னை இழிவில்லாம உன் பொருத்தத்தோட என்னை காப்பாத்தியா அல்லாண்டு துவாக்கள்ல நம்ம கேட்கும் போது அல்லாட்ட கேட்கிற துவாக்கள்ல இதையும் நம்ம சேர்த்து கேட்கக்கூடியவர்களாக இருக்கும். அடுத்தது பதிமூணாவது சிறப்பு என்ன அப்படின்னா, தண்டனைகளிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும்.
தண்டனையில இருந்து பாதுகாப்பு கிடைக்கும்னா என்ன? நம்மளுடைய தப்புக்கு தவறுக்கு தண்டனை உண்டு தானே. நம்ம என்ன தொழுகிறோம், ஓதிறோம், எல்லாம் செஞ்சிடறோம், ஆனா பாவம் செய்யாம இருக்கோமா? தப்பு செய்யறோம் இல்லையா? அந்த தப்புக்கு உள்ள தண்டனை கிடைக்கும்ல. அல்லாஹ் தாலா நாள மறுமையில கொம்பு உள்ள மாடை கொம்பு இல்லாத மாடு குத்திருச்சுன்னு வைங்களேன், அதை என்ன செய்வானா அல்லாஹ்? அந்த கொம்பு இல்லாத மாட்டுக்கு கொம்பை கொடுத்து இப்ப குத்தி தான் அல்லாஹ் என்ன செய்வான்? தீர்ப்பளிப்பான. நீதம் தவறாம அல்லாஹ் தாலா தீர்ப்பு செய்வோமே. அப்ப நம்மளுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கணும். மன்னிப்பதற்கு இந்த தொழுகை ஒரு காரணமா இருக்கணும். அப்ப அந்த மன்னிப்பு நம்மளுக்கு கிடைப்பதற்கு அல்லாட்ட என்ன கேட்கணும்? யா அல்லாஹ், என் தண்டனையில இருந்து என்னைய பாதுகாத்துறியா அல்லாஹ். தொழுதாதானே அதை கேட்க முடியும். தொழுகை இல்லாம எதுக்கு நீங்க எத்தனை துவா கேட்கிறத விட தொழுது தொழுது அல்லாட்ட கேட்கும்போது, குர்ஆன் ஓதிட்டு கேட்கும்போது, நம்ம ஒரு நல்ல அமல்கள் செஞ்சுட்டு கேட்கும்போது அல்லாஹ் என்ன செய்வான்? பேரானந்தம் அடையக்கூடியவனாக இருக்கான். ஆனந்தம் மட்டும் அடையல, பேரானந்தம் அடையக்கூடியவனா இருக்கான். என்னுடைய அடியார்களை பாத்தியா, என்னை என்னையும் வண என்னைய மட்டும் வணங்கத்தானே அனுப்புனேன், ஆனா உலக காரியங்கள் அத்தனையும் ஈடுபட்டுட்டு என்னைய வணங்குறானே, அவனுக்கு நான் எல்லா காரியத்தையும் நான் நிரப்பமாக்கி கொடுப்பேன் அப்படின்னு அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான்? எல்லா பாக்கியத்தையும் நம்மளுக்கு தந்துகிட்டு இருக்கான். அதனால நம்ம சு சுபுவுடைய தொழுகை தொழுதுட்டு நம்ம கேட்கக்கூடிய துவா, யா அல்லாஹ் கடனின் சுமையிலிருந்து என்னைய பாதுகாத்துரு, உலக இழிவில இருந்து, கபரின் இழிவில இருந்து, மறுமையின் இழிவில இருந்து என்னை என்னை பாதுகாத்துரு, எங்களை பாதுகாத்துரு, என்னை என்ன கேட்கிற கேட்கிறத விட எங்களை எங்களை பாதுகாத்துரு அப்படின்னு துவா கேட்கக்கூடியவர்களாக வானம் பூமி தீங்கிலிருந்து எங்களை பாதுகாத்துரு. வானத்திலிருந்து ஏற்படக்கூடிய நோயினுடைய சிரமங்கள் இருக்கு, அழிவுகள் இருக்கு, பூமியிலிருந்து ஏற்படக்கூடியது இருக்கு. இந்த சிரமங்கள்ல இருந்து, இந்த சிக்கல்ல இருந்து எங்களை நீ பாதுகாத்துரு. என்னுடைய ரிசுக்குல நீ ஹலாலான வருவாயை தந்துரு. ஹலாலான வருவாய், நம்ம எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் ஹலால் இல்லாட்ட என்ன ஆயிரும்? அல்லாட்ட போய் நம்ம தொழுகிறோம், அதிகமா தொழுகிறோம்னு வைங்களேன், அதுல ஹராம் இருந்தா அல்லாஹ் அந்த தொழுகையை ஏத்துக்கிருவானா? துவாக்களை ஒப்புக்கொள்வானா? அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் அதை அல்லாட்ட கேட்கணும், யா அல்லாஹ் ஹலாலான வருவாயை எனக்கு சிறந்த முறையில தாயா அல்லாஹ் அப்படின்னு கேட்கக்கூடியவர்களாக இருக்கணும். அடுத்து நம்ம கேட்கக்கூடிய துவாவுல தஜ்ஜாலின் குழப்பத்திலிருந்து என்னைய பாதுகாத்துறியா அல்லாஹ். தஜ்ஜாலி எப்போ வரப்போறேன் அப்ப பாத்துக்கிறோம் இல்லை, எப்போ அவன் எப்போ வருவான்னு தெரியாது. அப்ப நம்ம என்ன செய்யணும்? அல்லாட்ட கேட்கணும், யா அல்லாஹ் சுபுவுடைய தொழுகையில அல்லாட்ட கேட்கணும், யா அல்லாஹ் தஜ்ஜாலின் கொழுப்பு குழப்பத்திலிருந்து என்னைய பாதுகாத்துறியா அல்லாஹ், தீங்கிலிருந்து என்னைய பாதுகாத்துறியா அல்லாஹ், முதுமையிலிருந்து பாதுகாத்துறியா அல்லாஹ், பிறருடைய அடக்குமுறையிலிருந்து பாதுகாத்துறியா அல்லாஹ். இப்ப எவ்வளவு முதியவர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டு அந்த பிள்ளைகளுடைய அடக்குமுறையில வாழக்கூடியவர்கள் எவ்வளவு பேர் இருக்கோம் தெரியும். அப்ப நம்ம அல்லாட்ட கேட்கணும், யா அல்லாஹ் எனக்கு எங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாழ்க்கை உன்னை வணங்கத்தான், அந்த வணக்கத்துல உனக்கு எல்லா நிகமத்துகளையும் எங்களுக்கு தந்துரியா அல்லாஹ் அப்படின்னு நம்ம ரெண்டரை காயத்து சுபுவுடைய சுன்னத்தும் ஃபர்லும் தொழுதுட்டு அல்லாட்ட மனமுருகி கேட்கும்போது ரப்புல் ஆலமீன் நம்மளுடைய துவாக்களை நிச்சயமா கபூல் செய்வான் அப்படிங்கிற உறுதியை கொண்டு நம்ம இன்ஷா அல்லாஹ் தூக்கத்தை விட தொழுகை மேலானது அப்படின்னு நம்மளுக்கு வாங்கல சொல்றாங்க இல்லையா?
தூக்கத்தை விட தொழுகை மேலானதுங்கும் போது நம்ம தூங்க அந்த அந்த நேரம் நம்ம தூங்குறது மட்டும் பெருசு நம்ம நினைச்சிட்டோம்டா எப்படியும் முழிக்கத்தானே போறோம். இப்ப நம்ம உதாரணத்துக்கு அந்த ம ம தொழுகிற நேரம் அந்த டயம் இப்ப அஞ்சு மணிக்கு நாலே முக்காலுக்கு நாலு ஐம்பதுக்குலாம் பாங்க சொல்லிடுறாங்க. இப்ப இந்த நேரத்துல ஒரு அஞ்சு மணிக்கு நம்ம தொழுகிறோம்னு வைங்களேன். இப்ப அஞ்சு மணி அந்த அஞ்சு அஞ்சரை அந்த ஆறுக்குள்ள நம்மளுக்கு யாராவது ஒரு பைசா கொடுக்கணும், நீங்க வாங்கன்னு கூப்பிட்டா நம்ம போகாம இருப்போமா? இல்லை இல்லை நான் நான் தூங்கி முழிச்சிட்டு வந்து வாங்குறேன் அப்படின்னு சொல்லுவோமா? நிச்சயமா சொல்ல மாட்டோம் இல்லையா? அந்த பைசா எவ்வளவு நாள் நம்ம செலவழிப்போம்? அந்த பைசா இப்ப நான் வாங்கிறேன், வாங்கின அந்த கொஞ்ச நேரத்துல எனக்கு மவுத்து வந்துருச்சு. அந்த பைசா எனக்கு என்னுடைய பைசாவா? நான் கொண்டு போக முடியுமா? நான் சம்பாரிச்சேன், நான் தான் கொண்டு போவேன், கொண்டு போக முடியுமா? என்னுடைய பைதே இல்லை. என்னுடையது என்னுடைய உடம்பும் கிடையாது, என்னுடைய உயிரும் கிடையாது. உயிரை கொடுத்தது அல்லாஹ், மண்ணுல படைச்சது மண்ணை. இப்ப என்ன செய்வோம்? பூமியில மண்ணை உருவத்தை அடக்கிடுவாங்க, உயிர் என்ன செஞ்சிடும்? அல்லாஹ் இடத்துல போயிடும். அப்படி போகும்போது அது தொழுகையான ரூகாக போகுதா? மண்ணுக்கு போகும்போது இந்த மண்ணு சஜா செஞ்ச இடத்துக்கு போகுதா? பூமி எல்லாமே கபர்ஸ்தான் தானே. நம்ம தொழுத இடமே நம்மளுக்கு சஜிதாவ கபராக இருந்துச்சுட்டா சாட்சி சொல்லும் இல்லையா? அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொருவர்களும் மனதில் ஆழ பதிய வைப்போம். நம்மளுடைய துவாக்களை எல்லாருக்கும் பரந்த துவாவா கேட்போம். அல்லாட்ட கேட்போம், யா அல்லாஹ் உன்னுடைய தீங்கிலிருந்து எங்களை பாதுகாத்துரு, உன்னோட தண்டனையிலிருந்து என்னை பாதுகாத்துரு, உன்னுடைய ஒவ்வொரு கோப பார்வையிலிருந்து என்னை பாதுகாத்துறியா அல்லான்னு அல்லாட்ட மனமுருகி கேட்டு நம்மளுடைய சுபுவுடைய தொழுகையில இருந்து அனைத்து தொழுகைகளையும் இன்ஷா அல்லாஹ் சரிவர தொழுகக்கூடியவர்களாக, எந்த தங்கு தடையும் இல்லாம தொழுபவர்களாக, கலா இல்லாமல் தொழுபவர்களாக, நம்மளுடைய குடும்பத்தாரையும் இன்ஷா அல்லாஹ் உருவாக்கக்கூடியவர்களாக, நம்ம பிள்ளைகளையும் அதே மாகுள்ள உருவாக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் தாலா உங்களையும் எங்களையும் ஆக்கி அருள்வானாக. அல்லாஹ் தாலா சிறிய மஜ்லிஸாக இருந்தாலும் அல்லாஹ் தாலா பேச பேசக்கூடிய எங்களுக்கும் கேட்கக்கூடிய உங்களுக்கும் அல்லாஹு தாலா எல்லா பாக்கியங்களையும் எல்லா நலன்களையும் அல்லாஹ் தந்து நோய் நொடியின் தீங்கில் இருந்து அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாக. எதை கேட்டோமோ எதை சொன்னோமோ அதன்படி நடக்கக்கூடிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் ரஹ்மானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலை. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக நதூபு இலை. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும்.